ஹலோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Welcome to இந்தியான்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. I'm really expensive sorry, எனக்கு நிறைய பேருக்கு நான் வந்து ரிப்ளை பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுக்கு வந்துட்டோம். அது மட்டும் கிடையாது, எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் போயிடுச்சு. சடன்லி ஃப்ளைட்டில் வரும்போது கொஞ்சம் கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்ததுக்கப்புறம் தண்ணி ஒத்துக்கல நினைக்கிறேன், தொண்டையில் செம்ம வலியாக இருக்குது. இன்றைக்கி ஒரு குட் நியூஸ் அப்படி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி குமார் வந்துட்டு இன்றைக்கி கைது செய்யப்படுறாங்க. ஸோ ஈவினிங் வந்துட்டு அதோடைய ப்ராசஸ் தான் நம்ம போக வேண்டியிருக்குது. ஸோ குமாரை வந்துட்டு கைது செஞ்சு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவர் சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செட்டில்மெண்ட்ஸ் எல்லாம் நிறைய பண்ண வேண்டியிருக்குது. ஸோ அந்த செட்டில்மெண்ட்ஸ் எல்லா விஷயத்தையும் முடிச்சுட்டு ஆளை வந்துட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம்னு அவங்களோட மனைவிட்டையும் அவங்களுடைய அம்மாக்கிட்டையும் பேசி முடிவெடுத்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி பார்க்கலாம். அப்படி இல்லையா சட்டத்திட்டங்களோ இன்ஸ் காவல் நிலைய பே இது இது ஹைதராபாத் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மேல் அதிகாரிகள் வந்துட்டு என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம அவங்களுடைய இதை பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இனி தான் மென்மேலும் வந்து அடுத்த இது இருக்குது. இப்போ ஹைதராபாத் இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்துட்டு மும்பைக்கு போக வேண்டியிருக்குது. அது எதுக்கு அப்படி பார்த்துச்சுன்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த கோர்ட் ஆர்டரை கொண்டு போய் அங்கே கோர்ட்ஸில் வந்துட்டு நம்ம சப்மிஷன் பண்ண வேண்டியிருக்குது. ஸோ அந்த விஷயத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு கால் எடுத்து வச்சுருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். லைவ்கள் வர முடியாது, வீடியோஸ் போட முடியாது, ஷார்ட்ஸ்கள் போட முடியாது. மேபி நான் முடிஞ்சால் போகிறேன், அது மட்டும் கிடையாது. ஸோ இன்றைக்கு குமாரோடைய வீட்டில் போயிட்டு இன்றைக்கி டோரை அடித்து நொறுக்குற மாதிரியான ஒரு பிளான் ஒன்று வச்சுருக்கிறோம். ஸோ அது வன்மையான்றது தெரியாது. ஏன்னா நம்ம போயிட்டு எக்ஸாம்பிள் போய் பார்க்கலாம். அவர் வீட்டில் போயிட்டு சர்ப்ரைஸாக இன்றைக்கி போய் இறங்கிட்டு இந்த டோரெல்லாம் தட்டி இன்றைக்கி உள்ளே இருக்கிறார் இல்லையான்றதை நம்ம அதையும் கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, ஸோ கண்டிப்பாக எல்லோரும் அடுத்த வீடியோக்கு அப்டேட்டில் வெயிட் பண்ணுங்கள். திவ்யா காலேஜ் விஷயத்துக்கு நம்ம அடுத்த கட்டம் போக போகிறோம். இந்த திவ்யா காலேஜுடைய விஷயத்தை முடிக்கிறோம். இஞ்சத்தை கோர்ட் ஆர்டரை கொண்டு போய் கோர்ட் ஆர்டரை கொண்டு போய் உச்ச உயர் நீதிமன்றத்துடைய ஆர்டர்ஸை வந்துட்டு நம்ம மும்பை கோர்ட்டில் வந்துட்டு சப்மிஷன் பண்ண வேண்டியிருக்குது. நம்ம அதுவும் லாயர் அங்கேயும் நம்மளோட லாயரையும் பேசிவிட்டு அவங்களோட விஷயம் இல்லாத முடிச்சுட்டு சில விஷயங்கள் சில சட்ட ரீதியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. ஏய் கிழவி, கார்கிழ கிழவி, என்னது பூர்ணா வந்து என்னைய கிழிச்சிட்டாளா? எதுக்குடி என்னைய பூர்ணா வந்து கிழிச்சிட்டாள்? துபாய் கவர்மெண்ட் போலீஸால் தேடிட்டுறாங்க, எதுக்குடி என்ன தேடுறாங்க? மூதேவி மொபைல் நம்பரை போட்டால் தான் உடனே வந்துட்டு வித்தின் the five மினிட்ஸில் வந்துட்டு என்ன இந்தியா இலங்கை நினச்சி இங்கே அரசாங்கம் காவல் நிலைய அதிகாரிங்களே ஏண்டி கம்ப்ளைண்ட் கொடுத்துட்ட உடனே உருட்டி எதுவும் உனக்கிட்ட பழங்குன வாங்கி வைக்கிறது சனியனே. போ போயிட்டு நல்லா திண்டு குடிச்சிட்டு நல்லா குரட்டை அடிச்சுட்டு இரு. கூடி சீக்கிரம் சந்திக்கிற நெரு நேரம் நெருங்கிடுச்சு. ஓகே, நம்ம ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திக்கலாம். ம் உனக்கு முன்னாடி இருக்கிற எதிரியை கூட நீ இப்படி ம மறந்துடுவ, ஆனால் பின்னாடி இருக்கிறவன் எப்படின்றது உனக்கு தெரியாதுல்ல. ஸோ அதுதான் என்னுடைய கேரக்டர். நான் ஒரு சிங்கம். என்னுடைய இரையை நான் எப்பப்போ அடிக்கணுன்றது எனக்கு தெரியும். அதுக்கு ஏற்ற மாதிரி நான் அடிப்பேன். நன்றி, bye all of you and love you so much, miss you too.